புதுக்கோட்டையில் ஒரே பள்ளியில் பயின்ற ஐந்து மாணவர்கள் நடப்பாண்டில் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மருத்துவ கனவுகளை சுமந்து வாழ்ந்து வந்தோருக்கு தன்னம்பிக்கையை விதைக்கும் விதமாக தேர்ச்சி பெற்று அசத்திய மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கௌரவம் என்ன பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் அருகே வயலோகம் பகுதியில் அரசு மேல்நிலைப் பள்ளி ஒன்று இயங்கி வருகிறது. எழுநூற்று தொன்னூற்றி எட்டு மாணவர்கள் பயின்று வரும் இந்த பள்ளியில் பள்ளி நேரம் போக காலை மற்றும் மாலை நேரங்களில் சிறப்பு வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. தலைமை ஆசிரியர் ஜெயராஜ் உள்ளிட்ட ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் தனி கவனம் எடுத்து மருத்துவம், என்டிஐ மற்றும் சிவில் தேர்வுகளுக்கும் உயர் பொறுப்புகளுக்கும் மாணவர்களை தயார்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் நடப்பாண்டில் நடந்த நீட் தேர்வில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்து முப்பத்து மூன்று மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். இருபத்தி எட்டு பேர் எம்பிபிஎஸ் படிப்பிற்கும் ஐந்து பேர் பிடிஎஸ் படிப்பிற்கும் தேர்வான நிலையில் இவர்களில் ஐந்து பேர் வயலோகம் அரசு மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்தவர்கள் என்பது தனி சிறப்பு பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கல்வியாண்டில் படித்த சுதாகர் மற்றும் சுபாஸ்ரீ, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டில் படித்த ஆர்த்தி, ஜெயந்தி, கடல்வேந்தன் ஆகியோர் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டின்படி மருத்துவ படிப்பில் சேர உள்ளனர்.
நான் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரை வயலோகம் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். இப்போ நான் நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணி புதுக்கோட்டை கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் எனக்கு சீட்டு கிடச்சிருக்கு. இதுக்காக சப்போர்ட் பண்ண parents, school H M sir, teachers எல்லாருக்குமே ரொம்ப thanks. இப்போ நாங்கள் வீடு கூட வாடகை வீட்டில் தான் இருக்கோம். இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு நிறைய கஷ்டப்பட்டு தான் என்னை படிக்க வச்சாங்க. இன்றைக்கி நான் புதுக்கோட்டை கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் சீட்டு சொந்த ஊர்லேயே வாங்கியிருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது.
இந்நிலையில் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு வயலோகம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. தலைமை ஆசிரியர் ஜெயராஜ் தலைமையில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியர் சங்க தலைவர், ஆசிரியர்கள், பெற்றோர், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நான் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் வயலோகத்தில் சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரை படித்தேன். நான் இப்போ நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணிவிட்டு Tiruvallur Indira medical college and ஹாஸ்பிட்டலில் எனக்கு சீட் கிடச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்கண்ணா, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்கள் ஸ்கூல் ஹெச்எம் சாராக இருக்கட்டும், டீச்சர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே எங்களுக்கு வந்து கைட் பண்ணாங்க. நாங்கள் லெவன்த் வந்த பொழுதே சொன்னாங்க, இந்த மாதிரி நீட் எக்ஸாம்லாம் இருக்குது, அதில் செவன் பாயிண்ட் ஃபைவ்லாம் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணால் உங்களால் பிடிச்சிட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் evening ஆகிட்டா ஸ்டடியில் உட்காந்து ஹெச்எம் சார் முன்னாடி உட்காந்து படிக்க வைப்பாங்க. அது மாதிரி நிறையா கைட் பண்ணாங்கண்ணா.
மேடையில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி விருதுகள் வழங்கப்பட்டதுடன் ஸ்டெத்தஸ்கோப் அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் தங்களுக்கு ஊக்கமளித்து முன்னேற்றத்திற்கு காரணமான பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுக்கு நன்றியை தெரிவித்தனர்.
நான் இப்போ நீட்டில் வந்து நானூற்றி ஐம்பத்தி நாலு மார்க் எடுத்து ஏழு புள்ளி அஞ்சு இட ஒதுக்கீட்டில் சுவாமி விவேகானந்தா நா நாமக்கல் காலேஜில் இப்போ எனக்கு சீட்டு கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வெற்றிக்காக இந்த வெற்றிக்கு உழைத்த அப்ப தலைமை ஆசிரியர் தான் முழு சப்போர்ட் பண்ணார். காலையில் சாயந்தரம் ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் வச்சு ஊக்கப்படுத்தி எங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு. அடுத்து ஆசிரியர்கள், ச science sir, botany sir, chemistry sir எல்லாருமே, அப்புறம் பேரண்ட்ஸு எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதனால தான் என்னால் இந்த சீட்டை எடுக்க முடிஞ்சுது.
மேலும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜெயராஜ் இதுவரை வயலோகம் அரசு பள்ளியிலிருந்து எட்டு பேர் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டின் கீழ் தேர்வாகி இருப்பதாக கூறிய அவர், வருங்காலங்களில் இந்த எண்ணிக்கையை அதிகரிக்க வைப்பதே இலக்கு என்றும் பேசினார். மருத்துவ படிப்பு என்பது கனவாகி போய்விடுமா என்ற நிலையை மாற்றி விடாமுயற்சியால் வெற்றியை தனதாக்கி இருக்கும் அரசு பள்ளி மாணவர்களை அனைத்து தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர்.
நான் ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரையும் அகரப்பட்டில் இருக்க ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படித்தேன். ஒன்பதாவதுலேருந்து பன்னெண்டாவது வரையும் வயலோகம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் படித்தேன். எங்கள் அப்பா பேர் ஆனந்தன், எங்கள் அம்மா பேர் முத்துலட்சுமி. நான் நீட் ரெண்டு வருஷம் படிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வாட்டி எழுதையில் முந்நூற்றி இருபது மார்க் எடுத்தேன். அதில் ஏழு புள்ளி அஞ்சு இட ஒதுக்கீட்டில் எனக்கு கிடைக்கல. ரெண்டாவது வருஷம் ஒரு தனியார் பயிற்சி மையத்தில் படித்து ஐநூற்றி முப்பது மார்க் எடுத்திருக்கேன். எனக்கு இப்போ எஸ்ஆர்எம் மெடிக்கல் காலேஜ் திருச்சியில் கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.